நமக்கு தெரியுது, என்ன தெரியுதுன்னு சொன்னால், இவங்க வந்து இத்தனை நாளில் தான் சொல்ல முடியாது, தொடர்ந்து ஒன்றை பிராக்டிஸ் பண்ணும்போது தான். இப்போ ஷேக் அகார் சொல்லுவாங்க, மனைவிக்கு சலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, அது நல்ல பாயிண்டாக தான் தெரியும். ஆனால் வீட்டில் சொல்லணுமே, அதை சொல்லி ப்ராக்டிஸ்க்கு வரணுமே. சரி, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்து நான் அதிகமாக நேரம் இல்லாதனால ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லிடுறேன். இந்த நீங்கள் இந்தியா போன்ற நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கேயும் இருக்கலாம். அது திருக்குறள் மன்னனம்னு சொல்லி போட்டி வைப்பாங்க. நூறு குறள் இருநூறு குறள் மனப்பாடம் பண்ண உடனே பெரிய அமைச்சர்லாம் வந்து பரிசு கொடுப்பாங்க. நான் கேட்குறேன், என்றைக்காவது இந்த சமுதாயம் ஒரே ஒரு குறளை எடுத்து விளங்கி செயலிலே அதை காமிச்சு அதன் மூலமாக அவரை மேடையில் ஏற்றி கண்ணியப்படுத்தியிருக்கா எந்த கல்வி நிலையமாவது எந்த அரசாங்கமாவதுன்னு பார்த்தா இன்றைக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரியான அந்த அதாவது ஒரு மனிதனுக்கு மாற்றம் வரக்கூடிய அந்த செயலை கவனிக்காமல் எதை செய்கிறாங்க, திரும்பவும் அதை தான் செய்கிறாங்க. இது தொடர்ந்து நடக்குது. அப்போ இந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது? எனக்கும் ஒரு அனுபவம் இருக்குது. இந்த பேரா கவுன்சிலிங் கோர்ஸுக்கு போயிருந்தேன். ஏண்டா நீங்கள் நடைமுறை சொல்லாமல் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அதுக்கு மீனிங் கிடையாது. அப்போ அந்த கவுன்சிலிங் கோர்ஸ் முடித்தவொடனே என்ன பண்ணாங்கன்னா, கவுன்சிலிங் பண்ண சொல்லி வீடியோ எடுப்பாங்க. இப்போ கூட நான் பார்த்தேன், கொஞ்சம் சீரியஸாக தான் இருந்துச்சு என் முகம், எனக்கே சங்கடமாக இருந்தது. ஏண்டா அப்போ அந்த வீடியோ எடுத்தவன்ட்ட காமிச்சாங்க, உங்கள் முகம் ரொம்ப சீரியஸாக இருக்குது, இப்படி இருக்கப்படாது கவுன்சிலிங்னு சொல்லிட்டு. அதிலிருந்து நான் என்ன என்ன பண்ணினேன், முயற்சி எடுத்தேன். நான் முயற்சி எடுத்து சிரித்து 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 முயற்சி எடுத்தேன். இப்போ சமீபத்தில் சில பேர் ஆஃபீஸுக்கு வந்து சொல்கிறாங்க என்கிட்ட, எப்படி எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? அப்போ வந்து அந்த பயிற்சி தேவை நமக்கு. அதாவது புன்னகையோட புன்னகை செய்வதும் ஒரு அறச்செயல், சதக்கான்னு சொல்லி பயான் பண்ணுறது உண்டு தான். ஆனால் அதை நம்ம நடைமுறைப்படுத்த எந்த அளவுக்கு அதில் வந்து எந்த டெடிக்கேஷன் வந்தது, எந்த அளவு நம்பிக்கை வந்ததுன்னு சொன்னால் தான் அது வெளிப்படும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்து மணக்கம் மணவாழ்வு அப்படிங்கிற நூலை அறிமுகம் செஞ்சாங்க. அதை இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டுக்கு வந்து ஒரு நாள் முழு பயிற்சி மேரேஜ் கைடன்ஸ் கோர்ஸாக நடத்தி காமிச்சா தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதுவும் நல்லா சக்ஸஸ்ஃபுல், இவங்க திருமணம் செய்து ஒரு வெற்றிகரமாக வாழக்கூடியவர்கள், துறை சார்ந்த அறிஞர்கள், மார்க்கத்தில் பிடிப்புள்ளவர்கள் நடத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை இன்ஷா அல்லாஹ் செஞ்சால் தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு. ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன், எத்தனை நிமிஷம் இருக்குது? சரி, ஓகே, ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சாப்பாட்டுக்கு ஏதாவது கறி இருக்கான்னு கேட்குறாங்க வீட்டில். அப்போ ஆயிஷா நாயகம் என்ன சொல்கிறாங்கன்னா, வினிகர் இருக்குன்னு சொல்கிறாங்க, புளிக்காடி. புளிக்காடி தானே, புளிக்காடி யார் சாப்பிட்றது? அப்போ எடுத்து கொடுத்தவொடனே ரொம்ப ருசியாக இருக்க, ரொம்ப ருசியாக இருக்குன்னு சாப்பிட்றதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அந்த ரொம்ப ருசியாக இருக்குதேன்னு சொன்னதன் காரணமாக அந்த திருமண உறவு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. சாதாரணமாக என்ன நடக்கும், நானும் சமயத்தில் இதே மாதிரியே நடந்துருவேன்னு நினச்சிக்கிறாங்க. எனக்கும் சமயத்தில் கோபம் வரத்தான் செய்யும், வருத்தம் தெரிவிச்சுக்கிறது, சாரி சொல்லிக்கிறதெல்லாம் உண்டு. ஏன்னா அதன் மூலமாக அதை நிவாரணம் பண்ண மனுஷன் தானே. அப்போ அதே போன்று ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருப்பவன் எப்படி அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மேரேஜ் விட்டு கொடுத்து வாழ்கிறதுக்கு உதாரணங்கள் இருக்குது. ஒரு இறை நம்பிக்கை உண்மையிலேயே அவனுக்கு இல்லாதவனுக்கு என்ன மாதிரியான நெகட்டிவ் அந்த ஆட்டிடியூட் இருக்குங்கிறத அதை பகுத்து காமிக்கும்போது உங்களால் விளங்க முடியும். இன்னும் டைவர்ஸ் கேஸ் ஸ்டடீஸ் போட்டு அதுவும் போட்டிருக்கு. இந்த புதிய பதிப்பில் வருது. அதெல்லாம் ஒரு பதினேழு கேஸ் ஸ்டடீஸ் இருக்குது, ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். குழந்தைகள் நூலை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்றை தான் கூட விரும்புகிறேன், குழந்தைகள் உரிமைகள். ஏன்னா எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. அந்த குழந்தைகள் உரிமைகளை பற்றி அந்த மெக்காவில் வெளியிட்ட நூல் நான் நினைக்கிறேன் பதினாறு உரிமைகள் சொல்லிட்டு, குறிப்பாக நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த உலகத்தில் ஐநா சபையிலிருந்து மற்ற இடங்களில் மனித உரிமை மீறலை பற்றி பேசுகிறாங்க, பெண்ணுரி பெண்ணுரிமையை பற்றி கோர்றாங்க, தொழிலாளர் உரிமையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் குழந்தைகள் அப்படி பேச முடியாது. ஏன்? நம்மளே தகப்பனாகவும் இருக்கும், போலீஸ்காரனாகவும் இருக்கும், பிரச்சனை தான், எங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அநியாயம் ரொம்ப நடக்குது பிள்ளைகளுக்கு. ஃபிசிக்கல் வயலன்ஸ் இங்கிலாந்தில் கூட நடக்குது, முஸ்லீம்களுக்கு இடையில கணக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் வயலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துறது, மோசமாக திட்டுவது, பலர் முன்னால் அவமானப்படுத்துறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இத்தகைய செயல்பாடுகள் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. அந்த உரிமைகளை கோர்ற அளவுக்கு அவங்க எங்கேயும் போக முடியாது. அந்த விஷயத்தில் கூடுதலாக நம்ம கவனம் செலுத்த வேணும். ஒரு சர்வேயை சொல்லிடுறேன். அதாவது குழந்தை பொய் சொல்வதை பற்றி ஒரு ஆய்வு செஞ்சாங்க குழந்தைகள். எழுபது சதவீதம் பொய்கள் குழந்தைகள் சொல்வது எதற்கான? எதுக்காக? பயந்து போய் அப்பா அடிச்சிருவாரோ, தோலை உரிச்சிருவேன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, பல்ல பேத்து போடுவேன், தோலை உரிச்சு போடுவேன், கண்ணை நோண்டிடுவேன் எல்லாம் சொல்லியிருப்பார். அப்போ நம்ம பொய் சொன்னால் தான் தப்பிக்க முடியும். ஆசிரியர் அப்போ பிள்ளைகள் பொய் சொல்வதற்கு காரணமாக இருப்பவர்களே பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சொன்னால் அவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. நானே ஆய்வு செஞ்சு எங்கள் ஸ்கூல்லையும் கண்டுபிடிச்சிருக்கேன், பல இடங்களில் கண்டுபிடிச்சிருக்கேன். இருபது சதவீதம் பொய்கள் பழி வாங்குறதுக்காண்டி, என்ன நீ சொன்னியா ஒன்று சொல்கிறேன்னு பத்து சதவீதம் பொய் என்று தெரியாமலே சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. இந்த எழுபது சதவீதம் பொய்களை என்ன எப்படி இருக்குன்னா, பொய் பேசாமல் இருக்கிறதுக்கு உள்ள என்விரோன்மெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணணும். பொய் பேசாத பொய் பேசாத பல்ல உடைப்பேன், உதப்பேன், அடிப்பேன், டீச்சர்கிட்ட உண்மையை சொன்னால் அடிச்சிருவாங்க. அப்போ டீச்சர்களை என்ன செய்யணும்? ஸ்கூல் நடத்துகிறவங்க அவர்களை உண்மையை செய்யறதுக்கு அனுமதிங்க, அடிக்காதீங்க, திருத்த முயற்சி செய்யுங்க. இப்படி நான் ஸ்கூலில் ட்ரை பண்ணேன். நான் நிறைய விஷயங்களை எடுக்காமல் இந்த ஒரே ஒரு விஷயத்தை தான் எடுத்துருக்கிறேன் எங்கள் ஸ்கூலில் பிள்ளைகள்கிட்ட. பொய் பேசுவதை எப்படி தவிர்ப்பது, பெற்றோர்கள் எப்படி உதவுவது, ஆசிரியர்கள் எப்படி உதவுவது, அவங்கள பனிஷ் பண்ணாமல் எப்படி எடுக்கேட் பண்ணுறது. என்ன பொய் பேசாத பொய் பேசன்னு பயான்னு கேட்டு கேட்டு நமக்கு அழுத்து போச்சு, கடைசி பொய் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்?
அந்த அந்த எதனால் அந்த புள்ள பொய் பேசுங்கிற அந்த காரணத்தை அறியாமல் நம்ம மேலோட்டமாக செய்வதனால செய்ய முடியல. ஆக சமூக மாற்றம் வர வேண்டும் என்றால் எந்த ஒரு பிரச்சனையும் என்ன செய்யணும், காரணத்தை ஆய்வு செய்து அதனுடைய பாதிப்புகளை தெரிந்து அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைஞ்சா நான் உங்களுக்கு நிறைய விஷயம் வச்சுருக்கிறேன், அதை ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். கண்ணன் சகோதரருக்கு பேக்கரி ஆரம்பிக்கிறதுக்கான இன்டர்வியூ பண்ணேன். அப்போ நான் முஸ்லீம் ஆயிருங்கன்னு சொன்னேன் அந்த பையன்கிட்ட. அவர் அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன், அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிற அந்த அடையாளங்களை பற்றி சொல்ல முஸ்லீம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் கோழையாக இருக்கலாம், கவடாக இருக்கலாம், அல்லது கஞ்சனாக இருக்கலாம், ஆனால் முஸ்லீம் பொய்யனாக இருக்க முடியாது அப்படின்னு. இல்லை, அது எனக்கு பிடிக்கும் அப்படின்னார் கண்ணன். ஆனால் இப்போ அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பின்னால் நான் அந்த நோக்கத்திலையும் சொல்லலை, அவரை ஒரு முஸ்லீமுக்குள்ள குணாதிசயத்தை வச்சு தான் நபிஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இன்றைக்கு அவர் வந்துட்டார். இதுதான். சரி, நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். தனிப்பட்ட முறையில் நீங்கள் பேசுனா பேசிக்கலாம். என்னுடைய email F K at Feroz Khan C P A dot com தொடர்பு கொண்டா கொள்ளலாம். நாம் நிறையா ரிசோர்ஸ் இருக்குது நமக்கு, உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் எளிய வழிமுறைகள்லாம் இருக்குது. நீங்கள் பெரிய செமினாருக்கு போகாமையே வியாபாரிகளாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், குடும்ப பொருளாதார நிர்வாகமெல்லாம் எல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறை சந்திக்கும் போது எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வோம். வாயிரத்தவனானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்த நிகழ்வுக்கு இடையில் ஒரு அறிவித்தல். வாகன இலக்கம் ஜே கே பதினொன்று அறுபத்தி ரெண்டு ஜே கே ஒன்று ஒன்று ஆறு இரண்டு வாகனத்தை அந்த இடத்திலிருந்து நகர்த்துமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றீர்கள். ஏனைய வாகனங்களுக்கு இடைஞ்சலாக இருப்பதாக அறியத்தரப்பட்டிருக்கிறது. இன்றைய நிகழ்வு ஒரு சில நிமிடங்கள் தாமதித்து ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆறு முப்பதற்கு நிறைவு செய்ய வேண்டும் என்றாலும் கூட அந்த தாமதத்தை கருத்தில் கொண்டு அனைவரும் தங்களுடைய நேரங்களை சுருக்கிக் கொண்டதற்கு இணங்க ஓரளவு நாங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு சில நிமிடம் பிந்தி நிறைவு செய்யக்கூடிய கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து இடம்பெற இருப்பது நன்றி உரை. நன்றி உரையை தொடர்ந்து துவா பிரார்த்தனையுடன், அதாவது இறுதி துவாவோடு இந்த நிகழ்வு நிறைவடையும் போது உங்களுக்காக சிற்றுண்டி வைபவமும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் கலந்து செல்லுமாறு அன்பான வேண்டுதலை வேண்டி வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக Knowledge Box ஸ்தாபனத்தின் பணிப்பாளர்களில் ஒருவரான அஷேக் யூசுப் முஃப்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மன்னிக்கவும் மன்னிக்கவும். ஆம்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய இவ்விழாவின் நிகழ்வின் தலைவர் அவர்களே, சபையிலே வீற்றிருக்கக்கூடிய மூத்த கண்ணியத்துக்குரிய மரியாதைக்குரிய உலமாக்களே, ஊடகவியலாளர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி செலுத்துவது என்று சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமாக இருந்தாலும் ஒரு ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரு மிகப்பெரிய சுன்னாவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு முறை தனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு வளத்துக்கு நன்றி செலுத்தும் பொழுது சுட்டிக்காட்டினார்கள், நான் நன்றி செலுத்துவதே அதற்கு வேறாக நன்றி செலுத்த வேண்டுமே, அதற்கு எப்படி நன்றி செலுத்துவது என்று சொல்லி தன்னுடைய பணிவுத்தனத்தையும் தனக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வளங்களை நான் சரியாக எப்படி பயன்படுத்துவது, அந்த பயன்படுத்திவிட்டு அல்லாஹுக்கு எப்படி நன்றி செலுத்துவது என்று சொல்லக்கூடிய ஒரு இரங்கலை, அதாவது ஒரு கவலையை தன்னுடைய ரப்புக்கு முன்னால் வெளிப்படுத்துகிறார்கள். இதே போன்ற அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நன்றி செலுத்துவதாக இருந்தால் நம் அனைவருக்கும் திறமைகளையும் வளங்களையும் ஆற்றலையும் நேரத்தையும் சந்தர்ப்பத்தையும் அமைத்து தந்த அல்லாஹுக்கு முதல் கண் நாம் நன்றி செலுத்த வேண்டும். பலாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான மக்கள் தன்னுடைய சக்திகளையும் தனக்கு கொடுக்கப்பட்ட திறமைகளையும் வீணாகவோ தேவையில்லாத இடங்களிலோ பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய வளங்களையும் திறமைகளையும் இந்த அல்லாஹுடைய தீனுக்காக வேண்டியும் மனித நேயத்தை வலுப்படுத்துவதற்காக வேண்டியும் பயன்படுத்துவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த நிகழ்வு, இதில் இரண்டு வகையான நிகழ்வுகளை நாங்கள் முடித்துவிட்டோம். ஒன்று Knowledge Box, அதாவது நம்முடைய நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு ஊடக துறையில் ஆரம்ப கட்டத்தை எத்திருக்கக்கூடிய இந்த Knowledge Box நிறுவனத்தினுடைய அங்குராப்பண வைபவத்தை ஷேக் அகார் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதில் வெறுமனே ஒரு சில பணிப்பாளர்களோ அல்லது ஒரு சில ஊழியர்களுடைய உழைப்பை கொண்டு மட்டும் இது வெளியாகவில்லை. இதற்கு பின்னால் நூற்றுக்கணக்கான முஸ்லீம்களுடைய நூற்றுக்கணக்கான இஸ்லாத்தை விரும்பக்கூடிய நலம் விரும்பிகளுடைய தனவந்தர்களுடைய பங்களிப்பு இதுக்கு பின்னால் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய உண்மை நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிந்திருக்கும். அவர்கள் அனைவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்வுக்கு சீஃப் கெஸ்ட், அதாவது கீநோட் ஸ்பீக்கராக நம் அனைவருக்கும் பிரத்யேகமான சகோதரர் அமீன் அவர்கள் வந்து ஊடகத்துறையின் முக்கியத்துவத்தையும் நாம் நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லீம்கள் எதிர்நோக்கக்கூடிய சவால்களும் அந்த சவால்களுக்குரிய தீர்வு என்ன என்று சொல்லக்கூடிய சில தீர்வுகளையும் இந்த இடத்தில் முன்வைத்தார்கள். உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு தேவை. ஊடகத்துறையில் நாங்கள் முன்னேற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு யதார்த்தமான உண்மையையும் இந்த இடத்தில் முன்வைத்தார்கள். அதை எடுத்து இந்த உம்மத், இந்த சமூகம் அதற்குறையை நிவர்த்தி செய்வதற்குரிய சந்தர்ப்பமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த சந்தர்ப்பத்தை ஆக்கி வைப்பானாக. அடுத்ததாக புத்தக வெளியீடு இங்கே நடைபெற்றது. அதிலே புத்தகத்தை எழுதியவர், தொகுத்தவர்கள் தொகுத்தவர் அதற்கு ஒரு உரை அறி அறிமுக உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி இந்தியாவிலிருந்து வந்து ஒரு அழகான அறிமுகத்தை நிகழ்த்தியவர்கள். இப்படிப்பட்ட அனைவருக்கும் இந்த ச இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்கள் அனைவருடைய வருகையையும் ஏற்றுக்கொள்வானாக, பொருந்திக் கொள்வானாக, கபூல் செய்து கொள்வானாக. இந்த ஆடிட்டோரியத்தை எங்களுக்கு வழங்கி இந்த நிகழ்வை அழகாக செய்து முடிப்பதற்கு இந்த நிறுவனம் எங்களுக்கு உதவி செய்தது, அதற்கும் நான் நன்றி கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதே போன்று எங்களுடைய சகோதரர்கள் இந்த நாலேஜ் பாக்ஸில் நிறுவனத்தில் ஊழியம் புரியக்கூடிய, அதாவது சேவை, அவர்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருடைய முயற்சிகளையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக, கபூல் செய்து கொள்வானாக. மென்மேலும் இப்படியான இதைவிடவும் மேலான பணிகளில் காத்திரமான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் எமக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்து இந்த இந்த நிகழ்வை நாங்கள் முடித்துக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
Knowledge Box.